சஹாபாக்களுடைய புரிதல் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபஹ்முஸ் சஹாபா, சஹாபிகளுடைய புரிதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதாவது Quran sunnah, குர்ஆனும் ஹதீஸும் தான் மார்க்கத்தினுடைய அடிப்படை. மூணாவதாக எந்த ஆதாரமும் இல்லை. நல்லா விளங்கிங்க. மூன்றாவதாக ஒரு ஆதாரம் இருக்கா அப்படின்னா மூணாவதாக ஒரு ஆதாரம் கிடையவே கிடையாது. Quran sunnah, அந்த குர்ஆனில் போதிக்கப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொன்னது சில விஷயங்களை வந்து நம்ம நேரடியாக விளங்கிக்கலாம், அமல்படுத்திக்கலாம், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சில விஷயங்களை விளங்குவதில் ஒரு தடுமாற்றம் நமக்கு ஏற்படும். இந்த விஷயத்தில் எப்படி சரி காண்றது, எப்படி புரிகிறது அப்படிங்கிற அந்த தடுமாற்றம் வரும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல பாடம் பெற்றவங்க இருப்பாங்கல்ல, நேரடியாக பாடம் பெற்றவங்க சஹாபாக்கள். அதுக்காகவே அல்லாஹு தாலா அந்த மக்களை தேர்ந்தெடுத்து அல்லாஹுடைய தூதருக்கு கொடுத்துருந்தான். அல்லாஹுடைய தூதருக்கு அதுக்காகத்தான் அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்தே கொடுத்துருந்தான். அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக என்ன செஞ்சுறாங்க, பாடம் பெற்றார்கள். அப்படி பாடம் பெற்ற அந்த மக்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, குர்ஆன் ஹதீஸ் சம்பந்தமாக ஒரு விஷயத்தில் புரிதலில் மக்களுக்கு வந்து சந்தேகங்கள் இருக்குது, அது தவறான புரிதல் இருக்குது அப்படின்னா, இதுதான் இந்த அடிப்படையில் தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க வந்து நமக்கு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் தான் ஃபஹ்முஸ் சஹாபா அப்படிங்கிறத விளங்கிக்கணும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்த ஹதீஸ் இருக்கா இல்லையா, முஃமினும் முசஹிருன், அதாவது சூனியத்தை நம்பக்கூடியவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் அப்படிங்கிற அந்த விஷயத்திற்கு சஹாபாக்கள் என்ன விளக்கம் சொல்கிறாங்க, இதை தெளிவாக புரிஞ்சுக்கங்க. அதாவது சூனியம் அப்படின்னு செய்யப்பட்டாலே ஒருத்தனுக்கு பாதிப்பு ஏற்படும், அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் அல்லாஹ்வுடைய நிர்ணயம் இல்லாமல் ஒரு பாதிப்பு ஏற்படும்னு ஒருத்தன் நம்புறது தான் தவறான நம்பிக்கை அப்படிங்கிறத நமக்கு சொல்லி கொடுத்தது யார்? சஹாபாக்கள். இதை மொட்டையாக பார்க்கும்போது நமக்கு புரியாது. அப்போ இதை யார் நேரடியாக பாடம் பெற்று அவங்க நமக்கு சொல்லித்தராங்க. பாடம் பெறாத, அவர்களை பற்றிய மார்க்கத்தை பற்றிய தெரியாத ஒருத்தருடைய அறிவை, என்னுடைய அறிவுக்கு மார்க்கம் வந்து சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிற அந்த சிந்தனை உள்ளவனை எடுப்பதை விட நேரடியாக பாடம் பயின்றவருடைய கருத்துக்களை எடுப்பது தான் சிறந்தது. அதற்கு பேர் தான் ஃபஹ்முஸ் சஹாபா.